ஆஹா
கட்டெரும்பு புடி.
கட்டெரும்பு சாப்பிடுமா?
எறும்பு இல்ல, எறும்பு
கட்டெரும்பு சாப்பிடுமா?
கடிச்சு வச்சிரும் கட்டெரும்பு.
எல்லாமே. ஐயோ, பூரா குட்டி தாக்கா வருது.
அம்மா பூரான பூரானும் திங்கும்பா.
நீ பிடிக்கிறக்குள்ளேயா
பூரானையும் எடு, அந்த இடுக்கி எடுத்துட்டு வாப்பா. அங்கே இருக்கு. பூரானும் திங்கும். போதும், இனி திங்க மாட்டானா இருக்கு. தூங்கிட்டான். பான்ட்டு பின்னாடி பேக்கில் போடுது. இந்த பக்கம் மண்ணில் பாரு,
இங்க ஒரு தம்மா துண்டு தான் இருக்குது.
தூங்கி தூங்கிருச்சு. மக்களே இங்கே பாருங்களேன், காலையில் வந்தோடனே வாசல் கூட்டினோமா, ஒரு குருவி ஒன்று கீழே கிடந்தது. ஐயோ வாய் திறக்கிறான்டா, வாய் திறக்கிறான். ஐயோ போடுறக்கு ஒன்றும் இல்லையே. அச்சோ இப்போ தான் சாப்பாடு கொடுத்தோம். ஐயோ ஏதாவது எடுத்து போடுங்கப்பா.
இங்க எனத்து போற மண்ணள்ளி போட்டு
ஏதோ ஒன்று எடுத்து பீஸ் எடுத்துட்டு வந்து வாயில விட்டுரும்.
இந்தா இந்தா தண்ணி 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 போய் புழு எடுத்து வந்து போடுறேன். இப்போ கொஞ்சம் புழு கொடுத்தோம், ஆனால் சாப்பிட்டுருச்சு, திரும்ப ஆங்குது. இதை எப்படியாவது காப்பாற்றணுங்க.
பெரிய சிம்மி பண்டாரமா இருப்பான்.
இங்கே பாருங்க, கூடு ஒன்று பழைய கூடு இருந்தது, அதில் கொண்டு வந்து வச்சுட்டோம்.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அது பாட்டுன்னு கம்முன்னு இருக்குது.
எங்க அம்மா இல்லடா.
இந்த குருவிக்கு புழு தோன்றம் புழு வருமானு அது வேற வாயை திறந்து பார்த்துட்டே இருக்கு.
எடுக்கா பாவம், அது வாங்கி
ஒரு புழு கிடைக்க மாட்டேங்குதுங்க.
குச்சியை கிச்சி முழுங்க போய் செத்து போகுது. அம்மன் எப்படியோ ஊத்தல ஆடுறான். நான் பாட்டுல சாமி.
காணும், ஒரு புழு கூட வரமாட்டேங்குது நம்ம தேடும்போது.
மாடல்
இருக்குது பாரு. அது என்ன? அது என்ன? கண்ணு தெரியலையா?
எங்கே
இது என்ன?
ட்ரை
வேற இருக்கு போட்டு. ஆ ஆ எறும்பா?
இது என்ன? ஆ, அது
எங்க இருந்து எடுத்தீங்க?
அது அது என்ன?
எங்க இருந்து எடுத்தீங்க?
ம், அது என்ன புள்ள?
ஆ ஆ ஆ ஏய் தரங்க, வாய் தர, வாய் தர.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு, வாங்க வாங்க.
கிடச்சிருச்சு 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 கிடச்சிருச்சு.
தெற இனி போய் மூடிக்குவான் வாய.
இந்த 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 தர. ஏ சுத்துற போது பாவு.
அக்கா, நான் என்னக்கா பண்ண? வாயதாக்கா திறக்க சொன்னேன். திறடா.
ஆ திறந்து விடு அப்பையா வாட்டேன்.
இப்ப இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணி வச்சிருந்தேன்.
இந்த அக்கா பா வாய் திறந்து விடு. அவன் வேண்டாங்கிறான். இந்தாடா சாப்பிடு, அப்புறம் கிடைக்காது, அவ்வளோதான், நாளைக்கு தான்.
குச்சி வச்சு ஆட்டாத.
திறடா நீ. கோவம் வந்தா அப்புறம் அவ்வளோதான் நீ.
வாய் திறந்து விடு, திறந்து விடு.
கழுத்து வலிக்கும்லக்கா இந்நேரம் வரைக்கும்.
ஆ விட்ரு விட்ரு விட்ரு.
அது என்னமோ கறி
புழுங்கிருச்சா?
நீங்கள் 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 வாய் திறந்து விடுங்க.
வேண்டாம். இவளுக்கு அவனுக்கு சளி பிடிச்சிருக்குதுக்கா, வேண்டாம்.
திறங்கக்கா வாய.
அவளுக்குமா ரெண்டு பேருமே இருமிட்டு தான் கிடக்கு. போ, பர்ஸ் எடுத்து போலாம்.
ஐயோ, இந்த பீய பிக்கிறீங்க.
உனக்கு என்ன பையன் போ
ஆத்தாடி.
ஆ முழுங்கிட்டான் முழுங்கிட்டான்.
போய் உலக்க ஓட்டாத.
போதும் போதும், அவ்வளோதான்.
போ.
இனிமேல் நாளைக்கு தான் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம். அப்புறம் நாளைக்கு ம் அது வரைக்கும் இருந்துக்கோ.
அதுக்கு ஆ ஆ சொல்லுது.
ம்
ஆ
ஆ
இல்லை இல்லை ஒரு புழு
சொல்ல
சொல்லுச்சுன்னா போ.
போட்டாச்சு, போதும் போதும்.
கழுத்துல என்னமோ மாட்டி.
அது வரைக்கும் கம்முன்னு படுத்துக்கோ.
அதுக்கு கழுத்து வலிச்சிருக்குமா இருக்கும்க்கா. ஆ ஆன்னு சொல்லு.
டெய்லி ரெண்டு புழு எடுத்து கொடுத்து இதை எப்படியாவது காப்பாற்றிடலாம்.
ஆ ஆ ஆ சொல்லுது, ஆ சொல்லுது. போட்டு ஆ சொன்னேன், எங்க போறது?
ஆ சொன்னால் போதும், அவனுக்கு ரெண்டு புழு போட்டாச்சு.
போட்டீங்களா?
ம் ம்
சாப்பிட்டுச்சா? சரி.
ஒரு மாத்திரை வீதம் ஒரு நாளைக்கு ரெண்டு.
சாப்பிட்டான், அவ்வளோதான், போதும். ம்
கம்பெனிக்கு வர்றவங்களாம் இன்னைக்கு ஆளுக்கு ரெண்டு புழுகு கொண்டாடுறாங்க.
புழுவு நாளைக்கு எல்லாம் வேலைக்கு வரும்போது ஆளுக்கு ரெண்டு புழு கொண்டு வந்துருங்க.
ஆளுக்கு ரெண்டு.
சரியா? சரியா? ஆளுக்கு ரெண்டு புழு கொண்டு வந்துருங்க.
அக்கா, அண்ணா என்ன?